சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையினூடாக இணைந்திருக்கிறோம். அந்த வகையில் ஒரு வாரத்தில் மூன்றாவது விமானத்தை சுட்டு வீழ்த்தியதாக ஹவுதிகள் அறிவிப்பு என்கின்றதான ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. அமெரிக்க ராணுவத்தின் மற்றொரு MQ-9 reaper ஆளில்லா விமானத்தை சுட்டு வீழ்த்தியதாக ஹவுதிகளினுடைய ராணுவ செய்தி தொடர்பாளர் அறிவித்திருக்கிறார். $30 மில்லியன் மேல் பெறுமதி கொண்ட இந்த விமானம் தாமர் கவர்னரேட்டிற்கு மேல் சுட்டு வீழ்த்தப்பட்டதாக யாக்கியா சாரி தெரிவித்திருக்கிறார். இத்துடன் ஒரு வாரத்தில் மூன்றாவது முறையாக ஆளில்லா விமானம் சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கிறது. மேலுமே காசா மீதான போர் தொடங்கியதிலிருந்து இது 10வது முறை அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுகிறது. ஆக்கிரமிப்பு நிறுத்தப்படும் வரை, காசாவில் உள்ள பாலஸ்தீன மக்கள் மீதான முற்றுகை நிறுத்தப்படும் வரை எங்களினுடைய நடவடிக்கைகள் நிறுத்தப்படாது அப்படின்னு சொல்லி செய்தி தொடர்பாளர் மேலுமே தெரிவித்திருக்கின்றார். ஞாயிற்றுக்கிழமை, அதாவது நேற்று ஹவுதிகள் ஒரு பாலிஸ்டிக் ஏவுகணையை ஏவியிருக்கிறார்கள் இஸ்ரேல் மீது. அது மத்திய இஸ்ரேலின் டெல் அவிவில் தீ விபத்தையும் ஏற்படுத்தியிருந்தது. இது ஒரு புதிய ஹைப்பர்சோனிக் எரிபொருளாகும். இது 12 நிமிடங்களுக்குள் 2040 கிலோமீட்டர், அதாவது 1267 மைல்கள் பயணித்தது என்பதும் குறிப்பிடத்தக்க ஒன்று. இஸ்ரேல் மீதான ஹவுதிகளின் தாக்குதலை பாராட்டிய ஹிஸ்புல்லா என்கின்றதான மற்றும் ஒரு செய்தியும் வெளியாக இருக்கிறது. லெபனான் ஆயுத குழு இஸ்ரேல் மீதான ஏவுகணை தாக்குதலுக்காக ஹவுதிகளை பாராட்டுவதாக அறிவித்திருக்கிறது. மேலுமே இது இஸ்ரேலிய ராணுவத்தினுடைய அனைத்து மட்டங்களிலுமான பலவீனத்தை அம்பலப்படுத்தி இருக்கிறது அப்படின்னு சொல்லியும் அந்த குழு குறிப்பிட்டிருக்கிறது. இஸ்ரேலினுடைய மனிதாபிமானமற்ற ஆக்கிரமிப்புக்கு பதிலளிக்க ஏமனில் உள்ள கௌரவமான தலைமை எடுத்த துணிச்சலான முடிவு ஒடுக்கப்பட்ட பாலஸ்தீன மக்களை தொடர்ந்து ஆதரிப்பதற்கும் அவர்களின் கௌரவமான மற்றும் துணிச்சலான எதிர்ப்பை தொடர அனைத்து முனைகளிலும் ஒருங்கிணைந்த நிலைப்பாட்டினுடைய உண்மையான வெளிப்பாடாகும் அப்படின்னு சொல்லியும் ஹிஸ்புல்லா குழு மேலுமே தெரிவித்திருக்கிறது. குடிமக்களுக்கு தாக்குதல் துப்பாக்கிகளை வழங்கும் இஸ்ரேலிய ராணுவம் என்கின்றதான ஒரு செய்தியும் இன்றைய தினத்தில் வெளியாக இருக்கின்றது. இஸ்ரேலிய ராணுவமும் பாதுகாப்பு அமைச்சும் நாட்டினுடைய வடக்கு பகுதியில் இருக்கின்ற குடிமக்களுக்கு சுமார் 9000 IWI அராட் தாக்குதல் துப்பாக்கிகளுடன் ஆயுதங்களையும் வழங்கியிருக்கின்றன. இது காசா மீதான போரினுடைய தொடக்கத்தில் வழங்கப்பட்ட 5000 ஆயுதங்களுக்கு மேல் அப்படின்னு சொல்லி the Times of Israel குறிப்பிட்டிருக்கிறது. அமைச்சகத்தினுடைய இயக்குனர் ஜெனரல் இயல் ஜமீர் இது அக்டோபர் 7ஆம் தேதி அன்று துணிச்சலாக போராடிய சிவிலியன் தற்காப்பு படைகளை வலுப்படுத்தும் திட்டத்தினுடைய ஒரு பகுதியாகும் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்கின்றார். தாக்குதல் துப்பாக்கிகள் சுமார் $13 மில்லியன் வாங்கப்பட்டு வடக்கில் இருக்கின்ற 97 சமூகங்களுக்கு விநியோகிக்கப்பட்டன என்பது குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் கார்கிவ் அடுக்குமாடி குடியிருப்பு மீது ரஷ்யா வான்வெளி தாக்குதல் என்கின்றதான ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது.
உக்ரைன் மீது ரஷ்யா தாக்குதல் நடத்த தொடங்கி 2.5 ஆண்டுகள் கடந்திருக்கின்ற நிலையில் குழந்தைகள் உட்பட 25,000த்திற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருக்கிறார்கள். இந்த நிலையில் வடகிழக்கு உக்ரைனின் கார்கிவ் நகரில் ரஷ்யா வான்வழி தாக்குதலை நடத்தியிருக்கிறது. இதில் அங்கிருக்கின்ற பல மாடி குடியிருப்பு கட்டிடத்தில் வெடிகுண்டுகளை வீசியதில் ஒருவர் பரிதாபமாக உயிரிழந்திருக்கிறார். மேலுமே குழந்தைகள் உட்பட 40 பேர் படுகாயமடைந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அந்த கட்டடத்தினுடைய 9 மற்றும் 12வது தளங்களுக்கு இடையில் தீயானது கொழுந்துவிட்டு எரிவதாக சொல்லப்படுகிறது. தீயணைப்பு வீரர்கள் விரைந்து வந்து தீயை அணைக்கின்ற முயற்சியில் ஈடுபட்டு வருவதாகவும் சொல்லப்படுகிறது. கட்டிடத்தில் பலர் சிக்கி இருக்கலாம் அப்படின்னு சொல்லி அஞ்சப்படுகின்ற நிலையில் மீட்பு பணிகள் அங்கு தொடர்ந்துமே நடைபெற்று வருகிறது. இதையடுத்து உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி ரஷ்யாவின் ராணுவ விமான தாக்குதல்களில் இருந்து உக்ரைனை பாதுகாக்க உலக நாடுகள் உதவ வேண்டும் அப்படின்னு சொல்லி மீண்டும் ஒரு கோரிக்கை விடுத்திருக்கிறார். நிபா தொற்றால் ஒருவர் மரணம், 151 பேர் கண்காணிப்பில் என்கின்றதான மற்றும் ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. தென்னிந்தியாவின் கேரள மாநிலத்தில் நிபா வைரஸ் தொற்றால் 24 வயது மாணவர் ஒருவர் மரணமடைந்திருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. குறித்த மாணவருடன் தொடர்புடைய 151 பேர் தற்போது தீவிர கண்காணிப்பில் வைக்கப்பட்டிருக்கிறார்கள். ஜூலை மாதத்திற்கு பின்னர் நிபா பாதிப்பு காரணமாக கேரளாவில் இது இரண்டாவது மரணமாக பதிவாகி இருக்கிறது. நிபா தொற்றானது எப்போது வேண்டுமானாலும் பெருந்தொற்றாக மாறும் வாய்ப்பிருப்பதால் உலக சுகாதார அமைப்பானது முன்னுரிமை அளிக்கப்படும் நோய்க்கிருமியாக இதை வகைப்படுத்தி இருக்கிறது. கடந்த ஆண்டு முன்னெடுக்கப்பட்ட ஆய்வு ஒன்றில் கேரளாவினுடைய சில பகுதிகள் உலக அளவில் நிபா வைரஸ் பாதிப்புக்கு அதிக ஆபத்து உள்ளவையாக கண்டறியப்பட்டிருக்கிறது. செப்டம்பர் 4ஆம் தேதி அந்த மாணவர் காய்ச்சல் அறிகுறிகளுடன் காணப்பட்டதாகவும் 5 நாட்களுக்கு பிறகு சிகிச்சை பலனின்றி அவர் மரணமடைந்திருப்பதாகவும் தெரியவருகிறது. தற்போது மரணமடைந்த மாணவருடன் தொடர்புடைய 151 பேர் தீவிர கண்காணிப்பில் வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. 2018 கேரள மாநிலத்தில் முதல் முறையாக நிபா உறுதி செய்யப்பட்டதன் பின்னர் டசின் கணக்கானோர் அங்கு மரணமடைந்திருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இறுதியாக கனடாவில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் என்கின்றதான ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. கனடாவினுடைய போர்ட் மெக்னீல் பகுதியில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஒன்று ஏற்பட்டிருக்கிறது. இந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் 6.6 பதிவாகி இருக்கிறது. பசிபிக் பெருங்கடலுக்கு அடியில் 10 கிலோமீட்டர் ஆழத்தில் இந்த நிலநடுக்கம் மையம் கொண்டிருப்பதாக புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. நிலநடுக்கம் காரணமாக பல்வேறு இடங்களில் கட்டடங்கள் குலுங்கியிருப்பதால் பொதுமக்கள் அலறி அடித்துக் கொண்டு வீடுகளை விட்டு வெளியேறி ஓடி வந்து வீதிகளில் தஞ்சமடைந்திருக்கிறார்கள். இந்த நிலநடுக்கம் காரணமாக சுனாமி எச்சரிக்கை எதுவும் விடுக்கப்படவில்லை என்பதோடு நிலநடுக்கத்தால் ஏற்பட்ட சேதம் குறித்து உடனடியாக எந்தவித தகவலும் வெளியாகவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய உலக செய்திகளின் ஒரே பார்வை நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற samugamtvnews சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.